ஹனுமன் ஜெயந்தியை எவ்வாறு நாம் கொண்டாட வேண்டும், அதை எவ்வாறு அனுஷ்டிப்பது, எதற்காக, இது என்ன நலனை நமக்கு பயக்கும், அதில் எல்லாம் பார்ப்போம். அதற்கு முன்பாக கம்பனினுடைய கவி நயம். கம்பன்தான் ராமாயணத்தை இயற்றி தந்தான். அந்த ராமாயணத்திலே தமிழினுடைய வார்த்தைகளை இனிய சொற்களாய் அள்ளி தெளித்திருப்பான். கம்பனின் கவி நயத்திற்கு இணையே இல்லை என்று சொல்லலாம். ஆகையினால்தான் கம்பனின் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்பார்கள். அனுமனை வேண்டினால் அனுதினமும் அவனை மனதில் நினைத்தாலே போதும். சனிக்கிழமைகளில் நினைப்பது சாலச் சிறந்தது. சனிக்கிழமையாவது நினையுங்கள் என்பதற்காகத்தான். எப்போதுமே நினைக்கலாம். தினமும் அவனை ஒரு நொடி அவனை மனதில் நினைக்கலாம். நல்ல நண்பர்கள் அமைவார்கள். உயிரை தந்து காப்பாற்றக்கூடிய நண்பர்கள் அமைவார்கள். திறமை வாய்ந்த நண்பர்கள் அமைவார்கள். தொழிலில் நல்ல கூட்டு அமையும். கூட்டு என்றால் பணம் கொடுத்து உதவுவது மட்டுமல்ல, உங்களுக்கு உதவி புரிய பலர் வருவார்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த அனுமன் ஜெயந்தி என்று அனுமனை பற்றி சொல்லும் போது அவர்கள் மற்றவர்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய நட்பை, விசுவாசத்தை தரக்கூடிய, விசுவாசத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய உயரங்களை பெறுவார்கள். உயரங்கள் அவருக்கும் கிடைக்கும், அவர்களுக்கும் கிடைக்கும், அவர்களால் மற்றவர்களுக்கும் கிடைக்கும். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆறுயிர் காக்க ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அனங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான். எவையெல்லாம் தந்து காப்பான் என்றால் அவனுடைய உடல் உழைப்பு அல்ல, ஆற்றல் மற்றவை அனைத்தையும் தந்து காக்கக்கூடிய அனுமன், அவனை வேண்டுங்கள் என்று தினமும் தான். ஆனால் ஹனுமன் ஜெயந்தி என்று வேண்டுவதன் மூலமாக பல சிறப்பை பெறுவீர்கள். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அதாவது வாயு புத்திரன், பஞ்சபூதங்களில் ஒன்றான வாயுவின் புத்திரனான அனுமான். இது அஞ்சிலே ஒன்று. அஞ்சு ஐம்பூதங்கள், அஞ்சிலே ஒன்றை தாவி ஐந்து பூதங்களில் ஒன்றான அந்த நீராகிய கடலை தாவுகின்றான். எங்கு தாவுகின்றான்? இலங்கைக்கு செல்ல இந்த கடலை தாண்டி ஒரு பூதமான அந்த நீரை தாண்டி ராமனின் உயிரான சீதா பிராட்டியை காண அந்த கடலை தாவுகின்றான். தாவும் போது எது வழியாக அமைகிறது? ஆறாக அமைகிறது. ஆறு என்றால் வழி. அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆறுயிர் காக்க ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற பஞ்சபூதங்களில் ஒன்றான நிலம், நிலமான இந்த பூமி, பூமி தாயிலிருந்து வந்தவள் தான் அனங்கை. கண்டு, அதாவது சீதா பிராட்டியை பூமியிலிருந்து உதித்தவரை அங்கு கண்டு கண்டதும் பிரச்சனை வந்தது. பின்னர் அங்கு ராவணனோடு வந்த பேச்சுவார்த்தையிலே பிரச்சனை முற்றியது. ஆகையினால் என்ன செய்தான்? அவன் வாளினுடைய வீரத்தை காட்டினான். முழு வீரம் வேறு, அது பிரம்மாண்டம், அதை சொல்ல பல மணி நேரம் எடுக்கும். ஆனால் வாளினுடைய வீரம், வாளினுடைய நுனி என்ன செய்தான்? அஞ்சிலே ஒன்று, இந்த பஞ்சபூதங்களில் ஒன்று ஃபயர், நெருப்பு, வைத்தான் தீ. ஆகையினால்தான் அனுமனின் வாளுக்கே வளங்களை அள்ளித்தரக்கூடிய அந்த மாபெரும் சக்தி இருக்கிறது. வாள் பூஜை என்பார்கள். வாளுக்கு பொட்டிட்டு கண்ணில் ஒத்தி கொண்டு வாள் பூஜை என்பார்கள். வடமாலை என்று வெண்ணெய் சாற்றி மஞ்சள் காப்பு என்று அனுமனுக்கு பிடித்த வகையிலே பல ஊர்களில் பல வகையாக கொண்டாடினார்கள். ஆனால் பிற மாநிலங்களில் இந்தியாவில் வைகாசி வளர்பிறை என்று அனுமன் ஜெயந்தியை கொண்டாடுகிறார்கள். அனுமனை பார்த்தாலே நமக்கு வீரம், வீரம் என்றால் விவேகம், விவேகத்தோடு கூடிய அந்த வீரம் நமக்கு கிடைக்கும். சர்வ அமாவாசை மூல நட்சத்திரம் அன்று மார்கழி மாதத்தில் அனுமன் பிறந்ததன் காரணமாக அனுமன் ஜெயந்தி கொண்டாடுகிறோம். ஆக ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதத்திலே வரக்கூடிய அமாவாசை அன்று மூல நட்சத்திரத்தின் நேரத்திலே இதை அனுஷ்டிப்பது மிக நன்றான ஒரு விஷயம். இன்றும் கூட பஞ்சவடி ஆஞ்சநேயர் கோயிலானது புதுச்சேரியிலே அமைந்திருக்கிறது. அதை பற்றிய செய்திகள் எல்லாம் பார்த்திருக்கிறோம். அனுமனுக்கு அலங்காரம், அபிஷேகம் எல்லாம் நம் கண்ணார காண்பதற்கு பல வகையாக நாம் செய்யலாம். அதிலே முதலில் உகந்ததாக வருவது ஒரு துளசி மாலை. யாவர்க்குமாம் ஒரு பச்சிலை என்பார். அதே போல் ஒரு பச்சிலை சாற்றி கூட நாம் மிக ஆடம்பரமாக படோடம்பமாக வணங்க வேண்டுமில்லை. அப்படி செய்தாலும் போதும். அனுமனுக்கு வெண்ணெய், வடைமாலை, வெற்றிலை இவையெல்லாம் ஏன் சாற்றப்படுகிறது என்றால் ஹனுமனுக்கு பிடித்தவை இவையெல்லாம். இதையெல்லாம் நாம் சாற்றி வழிபடும் போது, சிறப்பாக நாம் அலங்காரம் செய்து பூஜை செய்யும் போது நமக்கு அவன் வரங்களை எல்லாம் அள்ளித் தருவான். மார்கழி அமாவாசை மட்டுமல்லாமல் எல்லா அமாவாசைகளிலும் வேண்டலாம். அதிலே தை அமாவாசை மகர ராசிக்காரர்களுக்கு வாழைப்பழங்கள் அலங்காரமாக சாற்றி வேண்டுவது பலன் தரும். மாசி மாதத்திலே கும்பராசிக்காரர்கள் துளசி அலங்காரம் செய்யுங்கள் ஆஞ்சநேயருக்கு. அதுபோல் வடைமாலை அலங்காரத்தை மீனராசிக்காரர்கள் பங்குனி மாதத்திலே செய்வது சிறப்பாக அமையும். வெற்றிலை அலங்காரம் செய்வதன் மூலமாக பேரும் புகழும் அனைவருக்கும் கிடைக்கும். மேஷ ராசிக்காரர்கள் சித்திரையில் செய்தால் மிக நன்று. நவதானிய அலங்காரம் ரிஷபராசிக்காரர்கள் செய்வது, அதுவும் மாசி மாசமாக இருந்தால் அது ஏற்றமாக செய்யும். ஆடி மாதத்திலே கடகம் அவர்கள் எலுமிச்ச அலங்காரம் செய்வது நல்லது. ஆவணி மாதத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் காய்கறி அலங்காரம் செய்வது மிக நன்றாக அமையும். பழ அலங்காரம் கன்னி ராசிக்காரர்கள் புரட்டாசி மாதத்திலே செய்து வழிபடலாம் நாம் ஆஞ்சநேயரை. இனிப்பு வகைகளிலே ஜாங்கிரியை, அதுவும் தீபாவளி சமயத்திலே துலாம் ராசிக்காரர்கள் ஐப்பசி மாதம் தீபாவளி அமாவாசை அதிலே செய்வதன் மூலமாக நற்பலன்களை பெறலாம். அதே போல் விருச்சிக ராசிக்காரர்களை ஏலக்காய், கிராம்பு இவற்றையெல்லாம் கார்த்திகை மாதத்திலே அலங்காரமாய் செய்து அவர்கள் வழிபட்டு இந்த ஆஞ்சநேயரின் அருளை பெறலாம். தனுர் மாசம், அந்த மாசத்திலே மார்கழி மாதத்திலே அந்த அமாவாசை தான் அனுமன் ஜெயந்தியாக நாம் வழிபடுகிறோம். ஆகையினால் அதில் இந்த ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள் பலவித நறுமண மலர்களின் அலங்காரங்கள் செய்வது சிறப்பை தரும். அனுமனுக்கு பிடித்தவை என்றெல்லாம் பார்த்தோம். ஆக அனுமனுக்காக விரதம் இருந்து துளசி மாலை, வடை மாலை, வெற்றிலை மாலை, வெண்ணெய் காப்பு, சந்தனக்காப்பு அலங்காரம் எல்லாம் செய்து வழிபடுவது சாலச் சிறந்தது. ராமனுக்கு மிகவும் விசுவாசமாக இருந்ததன் காரணமாக இவன் ராமன் இந்த கலியுகத்திலே அனுமன் ராமன் மீது வைத்திருந்த பக்தியை, விசுவாசத்தை எதனாலும் அளந்து சொல்ல முடியாது. ஆகையினால்தான் இந்த பூமியிலே 11,000 ஆண்டுகள் காலம் வாழ்ந்த ராமர் தன் அவதாரம் முடிந்த பின்பு விண்ணுலகம் போகும்னார். அவர் புறப்பட்டு போன போது அப்போது அயோத்தியாவாசி அனைவருமே அவருடன் சென்று விட்டதாக ஒரு கதை, ஒரு விஷயம் இருக்கிறது. அப்போது அயோத்தியாவாசிகள் அனைவரும் சென்றாலும் கூட, வைகுண்டம் புறப்பட்டு சென்று விட்டாலும் கூட அனுமன் மட்டும் அதை விரும்பவில்லை. சுவாமி, நான் வைகுண்டத்திற்கு வந்தால் நாராயணனின் நாமம் வேண்டுமானால் எனக்கு கிடைக்கலாம், அவர் பாதத்திலே இருக்க முடியும். ஆனால் பூலோகத்தில் இருந்தால் ராமநாமம் ஜபித்து அந்த ஜபித்தல் மூலமாக பயன் பெற்று பலன் பெற்று மற்றவர்களுக்கும் பலன் தரக்கூடிய விஷயமாய் நான் இந்த பூலோகத்திலேயே இருந்து விடுகிறேன் என்று கேட்டுக்கொண்டு பூலோகத்திலேயே இருந்து விட்டார் அனுமன். அனுமனை வழிபடும் போது வெறுமனே ஆஞ்சநேயா என அழைக்காமல் Rama baktha hanuman அல்லது ராம தாச ஆஞ்சநேயா என்று அழைத்தால் மிகவும் மகிழ்ந்திடுவார் அனுமன் என்பது தான் நாம் அறிந்த ஒரு பக்தி விஷயம். பக்தி மார்க்கத்திலே இது ஒரு முக்கியமானது. வெண்ணெய் சாற்றுதல் அனுமனுக்கு அவனை மனதை குளிரச் செய்து நமக்கு அருளை அள்ளித் தருவான், வீரத்தை தருவான், வெற்றியை தருவான். அது மட்டுமல்ல, அனுமன் என்பவன் பக்திகளிலே பக்த ரத்தினம் என்று அழைக்கப்படுபவன். சுந்தரகாண்டம் என்பது மந்திர ரத்தினமாக ராமாயணத்திலே அமைந்திருக்கிறது. ஆக இந்த இரண்டு பொக்கிஷங்களையும் உள்ளடக்கியதுதான் நாம் படிக்கும் ராமாயணம். பக்தர்களில் சிறந்தவர் அனுமான், Rama baktha hanuman. ராம நாமத்தை இடைவிடாமல் ஜபிப்பவர் அனுமன். ஆகையினாலே Sree Rama jeyam என்ற அந்த மந்திர சொல் மட்டுமே பல வகையான நன்மைகளையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துவிடும். ஆகையினால் அனுமனை சரணடைந்தால் போதும். ராமர் மீதுள்ள பக்தியால் பக்தரத்தினம் என்ற அனுமான் போற்றப்படக்கூடிய காரணத்தினால் அனுமன் உங்களுக்கு அனைத்து விதமான பாதுகாப்பையும் புரொடெக்ஷனையும் தந்து விடுவார். வாழ்விலே எத்தகைய கவலையும் இருந்தாலும் அது நீங்கிவிடும். எத்தகைய கவலை, எத்தகைய துன்பம், எத்தனைய தடைகள், எத்தனைய எதிரிகள், அவர்கள் எத்தனை பலசாலியாக இருந்தாலும் கூட உங்களுடைய நோக்கங்கள் நன்றாக இருக்கும்போது அவர்களால் உங்களை அனுமன் உங்களோடு இருக்கும் வரை அந்த ராமபக்த அனுமனுடைய கரங்களை நீங்கள் பிடித்து கொண்டு இருக்கும் வரை உங்களை வெல்லவோ, உங்களை துன்புறுத்தவோ, உங்களை கவலைப்படுத்தவோ, உங்களுக்கு தடைகளை ஏற்படுத்தவோ யாராலும் முடியாது. ஆகையினால் சுந்தரகாண்டத்தை படித்தால் சூரியனை கண்டு பனி எப்படி ஓடுகிறதோ, மறைந்து விடுகிறதோ, அழிந்து விடுகிறதோ, அதுபோல் உங்களுக்கான அனைத்து விதமான கவலைகள், கடன், துன்பம், தடைகள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நல்வழி பிறக்கும். குறிப்பாக அனுமனுக்கு வெற்றிலை சாற்றி, அது வெற்றிலையை பல ஆயிரம் வெற்றிலைகள் கூட வேண்டாம், ஒரு வெற்றிலை வைத்து வணங்கினாலே போதும், உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்தை தருவதற்கு அனுமன் தயாராகி விடுவான். hanuman jayanti அன்று நீங்கள் சுந்தரகாண்டத்தை படிக்கலாம். hanuman chalisa என்று இருக்கிறது, துளசிதாசர் தந்தது. இவைகளை படிப்பதன் மூலமாக உங்களுக்கு வாழ்வில் எல்லா வளமான எல்லா விதமான வளங்களும் பெற்று ஏற்றம் பெறுவது நிச்சயம். தொடர்ந்து திருமணமாகாதவர்கள் சிறுவயது சிறுபிள்ளை பிராயத்திலிருந்தே அனுமன் சாலிசாவை அதனுடைய மூல வடிவத்தில் சமஸ்கிருதத்தில் அல்லது அந்த ரஜபௌலி முறையிலேயே அது இருக்கிறது, அதை அப்படியே படித்து வந்தாலும் சரி, அல்லது தமிழாக்கத்தை படித்து வந்தாலும் சரி, அதுக்குள் இருக்கக்கூடிய கடபயாதி என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அது போக போக உங்களுக்கு புரியும். சூட்சுமம் இருக்கிறது. அவைகள் மூலமாக நீங்கள் தெல்ல தெளிந்த ஞானம் பெற்று இந்த உலகத்திலே கிரகங்களை எல்லாம் வெற்றி பெற்று வாழ்வில் முன்னேறக்கூடிய வளம் இதற்குள் தானாய் அமைந்துவிடும். மேலும் ஒன்று, வால் பூஜை. அனுமனுக்கு வாலிலே குங்குமமிட்டு கண்ணார கண்டு அதனை தொழுது வணங்குதல். இவையெல்லாம் செய்வதன் மூலமாக இவையெல்லாம் நம் வருங்கால சந்ததியினருக்கு பிறந்த புதிய இப்போது வளர்ந்து வந்து கொண்டிருக்க குழந்தைகளுக்கு சொல்வதன் மூலமாக எவ்வாறு விசுவாசத்தின் மூலமாக உயர்ந்த இடத்தை பெறலாம், எவ்வாறு மற்றவர்களை உயர்த்துவதன் மூலம் நாம் உயர முடியும் என்பதையெல்லாம் வருங்கால சமுதாயம் கண்டு இந்த அனுமன் ஜெயந்தி விழாவிலே குழந்தைகள் எல்லாம் அருமையாக பங்கேற்று இனிப்புகளை எல்லாம் உண்டு ராமனின் இனிய விஷயத்தை, ராமபக்த அனுமனின் கதைகளை தெரிந்து வாழ்வதன் மூலமாக ஏற்றத்தை பெறுவீர்கள், ஏற்றத்தை பெறுவார்கள். ஹனுமனுக்கு பிடித்த விஷயங்களிலே அவல் ஒன்று. தமிழகத்திலே அனுமனுக்கு வடைமாலை, வெண்ணெய், சந்தனக்காப்பு இவற்றை எல்லாம் செய்வது, வடைமாலை, வெற்றிலை சாற்றுதல் என்றெல்லாம் இருக்கிறது. கேரள மாநிலத்திலே தலைசேரி என்ற ஒரு ஊர் இருக்கிறது. அங்கு திருவெண்காடு என்ற ஒரு கிராமத்திலே அங்கு இருக்கக்கூடிய ராமர் கோயிலிலே அனுமன் ராமனை வணங்கியபடி இருப்பான். அங்கு அனுமானுக்கு நெய்வேத்திய பொருளாக இந்த அவல் தரப்படுகிறது. ஆக அவலும் அவனை பிரசன்னப்படுத்தும். அதன் மூலமாக நீங்கள் பல பலனை பெறலாம். இளநீர், தேன் இவையெல்லாம் கூட அனுமனுக்கு உகந்த நெய்வேத்திய பொருட்கள் இவைகளிலெல்லாம் சிறப்பு இருக்கிறது. இவற்றை விட சிறப்பு அனுமானை வேண்டும் பொழுது இப்படி பல முறைகளிலே பல நிவேதன பொருட்களை அலங்காரங்களை எல்லாம் செய்து ஆஞ்சநேயனுடைய கோயிலுக்கு சென்று வழிபடுவது சிறப்பு. இப்படி நேரம் அமையவில்லை என்றால் அல்லது கால சூழ்நிலை உங்களுக்கு ஒத்துழைக்கவில்லை என்றால் எந்தவித கலக்கமும் தேவையில்லை. மனதில் நினைத்தாலே உங்கள் மனதில் வந்து குடிகொண்டு விடுவான் இந்த ஆஞ்சநேயன். ஸ்ரீராமா ஜெயராமா ஜெய ஜெய ராமா ஸ்ரீராமா என்ற இந்த மந்திர சொல்லை உச்சரிப்பதன் மூலமாகவே நீங்கள் அனுமனின் ஆசியை பூரணமாக பெற முடியும். உங்களுக்கு நல்ல செய்தி தேடி வர வேண்டுமா? அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வேண்டுதல் செய்யுங்கள். ராமபிரான் போரிலே வெற்றி பெற்ற செய்தியை சீதைக்கு சென்று அறிவித்தவுடன் சீதா பிராட்டி அனுமனுக்கு தந்ததோ வெற்றிலை அலங்கார மாலைகள் தான். இதனால் அனுமன் வழிபாட்டில் வெற்றிலை மாலை மிக முக்கியத்துவம் பெற்றுவிட்டது. இதை செய்தால் நமக்கு நல்ல செய்தி தேடி வரும். பெயர், புகழ், நன்மதிப்பு இவையெல்லாம் ஓங்கி நிற்கும். திருத்தணியை தாண்டி சோளிங்கர் என்ற ஒரு இடம் இருக்கிறது. இங்கு ஒரு குன்று இருக்கிறது, மலை இருக்கிறது. சோளிங்கர் அருகிலே உள்ள இந்த மலையிலே யோக நரசிம்மர் கோயில் கொண்டுள்ளார், குடிகொண்டுள்ளார். இந்த யோக நரசிம்மரை 1500க்கும் மேற்பட்ட படிகளை ஏறி தரிசிப்பதன் மூலமாக நாம் வாழ்வில் ஏற்றம் பெற முடியும். இங்குள்ள பிரம்ம தீர்த்தம் என்ற அந்த தீர்த்தத்திலே நீராடினால் நமக்கு நினைத்தது நடக்கும். ஆக முடிந்தவர்கள் அங்கு சென்று வரலாம். அப்படி இயலாதவர்கள் வீட்டிலேயே அனுமனை நினைந்து வழிபடலாம். இல்லை என்றால் அருகில் உள்ள கோயில்களுக்கு சென்று ஒரு 2 துளசிகளை தந்தாவது அவனை வேண்டிவிடலாம். துளசிகளை தந்தால் அவன் உடனே வரவும் தருவான். இப்படியாக அனுமன் ஜெயந்தியை கொண்டாடி சீரும் சிறப்பும் செல்வாக்கும் உற்ற நண்பர்களும் உதவி செய்யக்கூடிய சுற்றமும் பெற்று நன்றாய் உங்களுடைய வாழ்வில் ஏற்றமும் எல்லா வளமும் பெறுவதற்கு இந்த அனுமன் வழிபாடு துணை நிற்கும். செய்து பாருங்கள். உங்களுடைய நன்மைகளையும் உங்களுடைய பலன்களையும் கமெண்டிலே தெரிவிங்கள். இந்த சேனலிற்கு புதிதாக வந்தவர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். ஜெய் ஸ்ரீராம் என்ற வார்த்தையே ஒரு மந்திர சொல் வெற்றியை குவித்துவிடும். அவர் ராமபக்தர் ஆஞ்சநேயர், அவர் உங்கள் பக்கம் எப்போதும் நிற்பார். இன்று ஆட்சியாளர்களாக இருப்பவர்கள் பயன்படுத்தும் சொல் ஜெய் ஸ்ரீராம். ஆக ஜெய் ஸ்ரீராம் என்பது உங்களுக்கும் உயர்ந்த இடத்தையும் அந்தஸ்தையும் உலகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த உயரத்தையும் தந்துவிடும் என்பதற்கு இதனை விட ஒரு சிறந்த உதாரணம் தேவையில்லை. ஜெய் ஸ்ரீராம் வெற்றிகளை உங்களுக்கு குவிக்கும். நன்றி. Jai shri ram.
Subscribe and press the bell button for future videos. Thanks for watching.